எம்ஜிஆர் விஜயகாந்த் போட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கித் தருவேன் சவால். ரஜினி, கமல், விஜய், அஜித் சாருக்கு சவால். எம்ஜிஆருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், கலைஞர் சிலையை நடிக்க வச்சோம், விஜயகாந்த் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்கள் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரா? தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால், ரஜினி, கமல், விஜய், அஜித் சாருக்கு சவால். என்ன கேட்டிருக்க? நான் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா எம்ஜிஆர் போட்டோ, விஜயகாந்த் போட்டோ, கலைஞர் சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு ஒட்டுமொத்த நடிகர்களும் வாழ்நாள் முழுக்க கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நூற்றில் ஒரு பங்குன்னு சொன்னால் சின்ன விஷயந்தான். வாழ்நாள் முழுக்க இனி நடிகர்கள் சம்பாதிக்க போகிற சம்பளத்தில், நடிகர்கள் நடித்து சினிமாவில் சம்பாதிக்க போகிற சம்பளத்தில் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். வேறு வழியாக ஒரு ப்ரொடக்ஷன் சைடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கம்பெனி வச்சுட்டு இருக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, அந்த மாதிரி பிஸ்னஸ்லலாம் நான் ஷேர் கேட்கல பார்வையற்றவங்களுக்கு. இனி சினிமாவில் நடிக்க போகிற நடித்த சம்பளத்தில் தான், இனிமேல்ட்டு தான் இந்த சவால்களுக்குள்ளே நம்ம Vijay sir, Ajith sir, Rajini sir, Kamal sir வந்தாருன்னு சொன்னால், இதுக்கு பிறகு இந்த நடிகர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள் வந்துட்டு நடித்து சம்பாதிக்க போகிற சம்பளத்தில் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதுவும் நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான். கண்டிப்பாக பெரிய நடிகர்கள் முன் வரணும். முக்கியமாக விஷால் சார் முன் வரணும். சந்துரு, நீ இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பார்வையற்றவங்களுக்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்ற வாக்குறுதி விஷால் சார் கொடுக்கணும். ஏன்னா அந்த உரிமை, அந்த அதிகாரம் விஷால் சாருக்கு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நடிகர் சங்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு பதவியில் இருக்கார் விஷால் சார். விஷால் சார் முன் வந்து இந்த வாக்குறுதி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம விஜய் சாரும் அந்த வாக்குறுதியை கொடுக்கலாம். director chandru இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு மணி நேரம் நான் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம விஜய் சாரும் வாக்குறுதி கொடுக்கலாம். அஜித் சாரும் வாக்குறுதி கொடுக்கலாம். இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு மணி நேரம் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு அஜித் சாரும் சொல்லலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் சொல்லலாம்.
director Chandru வந்து இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க நான் பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன், இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ரஜினிகாந்த் சாரும் சொல்லலாம், கமலஹாசன் சாரும் சொல்லலாம். director Chandru வந்து இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க நான் பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கமலஹாசன் சாரும் சொல்லலாம். ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க இது இந்த படம் வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக நான் உருவாக்கியிருக்கேன். எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு பார்வையற்றவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணணுமென்ட்டு நான் முயற்சியில் இருக்கேன். பெருசாக என்ன நடக்க போகுது? எல்லாரும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்க கொடுத்தாங்கன்னா உணவுக்கு கஷ்டப்படாமல் பார்வையற்றவங்க வந்து வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பாங்க. இனி வர ஜென்ரேஷனில் இருக்கிற பார்வையற்றவங்களும் உணவுக்கு எப்போவுமே கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருப்பாங்க. வீடு வாசலெல்லாம் பெருசாக கட்டுவாங்களான்ட்டுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் உணவுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க பார்வையற்றவர்கள். நூற்றில் ஒரு பங்கு ஒட்டுமொத்த நடிகர்களும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் உணவுக்கு கஷ்டம் இல்லாமல் கஷ்டப்படாமல் பார்வையற்றவர்கள் நிம்மதியாக இருப்பாங்க. பார்வையற்றவர்கள் வந்து வீடு வாசல் இல்லாமல் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சில பேர், பல பேர். அந்த பார்வையற்றவர்களுக்காக நான் இந்த உலகை வெல்லவா மூவி பண்ணுறேன். மறுபடியும் நான் சவால் விட்டுறேன். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். எம்ஜிஆர் போட்டோவை நடிக்க வைத்தும், விஜயகாந்த் போட்டோவை நடிக்க வைத்தும், கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும் எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்கள் நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? நன்றி. Director M Chandru. இந்த உலகை வெல்லவா படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குநர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. இந்த படத்தினுடைய கதைக்கரு ஒரு துளி சொல்கிறேன், கேட்டுக்கங்க. டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்துட்டு ஒரு சவால் பெறாரு. அதான் எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன்னு சொல்லி சவால் பெறாரு. அந்த டைரக்டர் ஏஎம் சந்துருக்கு ஒரு நடிகர் சவால் விடுறாங்க. டே சந்துரு, நீ இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது ஏழு தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், நூறு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு எனக்கு ஒரு சவால் பெறாங்க. ப்ரெஸ் மீட் வச்சு சவால் பெறாங்க.
என்ன சொல்கிறாரு அந்த நடிகர்? டேய் சந்துரு தம்பி, சந்துரு டைரக்டர், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட, முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா. அதுக்கு பிறகு இந்த படத்துலலாம் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், நூறு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு ஒரு நடிகர் எனக்கு சவால் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குறதுக்காக இந்த படத்துலேயே ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட போட்டு காட்டி எப்படியெல்லாம் அன்பளிப்பு வாங்க போகிறோம், முதல்வர் ஐயா கிட்ட அந்த ஷார்ட் ஃபிலிமை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க போகிறோம், முதல்வர் ஐயாவுடைய பார்வைக்கு அந்த ஷார்ட் ஃபிலிமை எப்படி கொண்டு போக போகிறோம், அவர் முதல்வர் ஐயா என்ன அன்பளிப்பு நம்மளுக்கு கொடுக்குறாரு, ரியலாக படத்துக்குள்ளேயே அது கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிமில் அருமையான விஷயங்களெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் ஒவ்வொன்றும் தேசிய விருது வாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி உள்ள ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஏன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்துட்டு நூறு நாட்கள் உணவு விருந்து பார்வையற்றவங்களுக்கும் உண உதவி இயக்குநர்களுக்கும் கொடுக்க போகிறோம். கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு சிலை செதுக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் வச்சுருக்கோம். அடுத்தது பத்து பார்வையற்றவங்களுக்கு ரியலாக யாருக்கெல்லாம் வந்து ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் செலவு பண்ணால் மாற்று சிகிச்சை பண்ணால் பார்வை வருமோ, அரை பார்வை கால் பார்வையெல்லாம் வருமோ, அவங்கள தேர்ந்தெடுத்து அந்த பார்வையற்றவங்களை தேர்ந்தெடுத்து ஒரு பத்து பார்வையற்றவங்களுக்கு ரியலாக நாங்கள் மாற்று சிகிச்சை பண்ண போகிறோம். மாற்று சிகிச்சை பண்ணுறதே கதைக்களமாக படத்துக்குள்ளே இந்த உலகை வேலா படத்தில் கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு முன் வாங்க, நடிகருங்க முன் வாங்க, முக்கியமாக விஷால் சார் கண்டிப்பாக முன் வரணும். இந்த சந்துரு டைரக்டர் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டு மொத்த நடிகர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கும் நூற்றில் ஒரு பங்கு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம விஷால் சார் வாக்குறுதி கொடுக்கணும். நன்றி. Director A M Chandru. Cell number சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Nine one five zero eight seven one double three eight. நன்றி. Director A M Chandru.